Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் வந்து ஆளுங்கிற ஆப்ஷன் ஆப்ஷன் வரும். அந்த ஆல் ஆப்ஷனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் இன்றைக்கி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளே நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக ஸோ ஹெல்த்தியாகவும் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு கடாய், அடிகனமான கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாயோ இல்லை ஒரு பாத்திரமோ அகலமான குண்டா எது வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் அடிகனமாக இருக்கணும். அதில் வந்து பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் நெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். நெய் வந்து அதிகம் தேவையில்ல. நெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, அரை கப்பு அளவுக்கு ஒயிட் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அந்த நெய்யிலே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வறுக்காத ரவை தான், அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். நம்ம ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு தான் வறுக்கணும். இன்றைக்கி நம்ம நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக சூப்பராக வந்து ஹெல்த்தியான ஒரு லட்டு லட்டு வந்து ஹெல்த்தியாக நம்ம சூப்பராக டேஸ்டியாக செய்ய போகிறோம். அந்த ரவையும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வறுத்துட்டேன். அது லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவில் சூப்பராக நம்ம இன்றைக்கி லட்டு, ஸ்வீட் லட்டு செய்ய போகிறோம். கோதுமை மாவில் ஹெல்த்தியான ஆட்டா லட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு ஒயிட் ரவை எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவையும் அதே ரவை கூட அந்த நெய்யிலே நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வரணும். மாவு வந்து நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பொல பொலன்னு மாவு வந்து நம்ம வறுத்தது பொல பொலன்னு வரணும். நல்லா ஒரு வாசனை, அந்த அது ஒரு அரோமா, அந்த மாவு வறுப்பட்டது ஒரு அரோமா வரும் பாருங்கள். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். வீடே மணமாக இருக்கும் அந்த வாசனை. நான் சுத்தமாக வந்து ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு தான் வறுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டாலும் உடனே மாவு வந்து தீஞ்சிரும், சரியாக வறுப்படாது. கலர் மாறிடும், நமக்கு கலர் மாறிடும். சூப்பராக வறுத்து எடுத்துட்டோம் பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிடலாம். அகலமான பிளேட்டில் கொட்டிட்டு ஒரே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால், சூடான பால் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு வச்சுக்கலாம். நமக்கு லட்டு வந்து ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். இந்த குங்குமப்பூவில் ஒரு எல்லோஷ் கலர் எல்லோ கலரும் வரும். அதில் வந்து இந்த ஃப்ளேவர், அந்த குங்குமப்பூவோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த லட்டுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்பூன் பாலில், சூடான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய்ன்றேன் சாரி, நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். இந்த லட்டுக்கும் இந்த நெய் வாசனை தான் அவ்வளோவும் நல்ல ஒரு அரோமாவை கொடுக்கும். நெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா பருப்பு, அதோட கூட கொஞ்சமாக திராட்சை, எல்லோ கலர் இருக்க திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அது இருக்கட்டும். கொஞ்சமாக வந்து மேலே கார்னிஷ், நமக்கு லட்டில் வந்து மேலே கார்னிஷ்காக பாதாம் வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாமை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக அந்த நெய்யில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். வறுப்பட்டுருச்சுன்னா அந்த நெய்யோட வாசனை நம்ம மென்று சாப்பிடும்போது மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம அப்படியே பச்சையாக பாதாம் வைக்கிறத விட இந்த மாதிரி லைட்டாக நெ நெய்யில் வறுத்து வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த லட்டுவில் கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பாதாம் பருப்பு வந்து. அதுக்காக லைட்டாக நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுப்படக்கூடாது, கலர் மாறி வறுப்படக்கூடாது. லைட்டாக அந்த பாதாம் எடுத்துட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, பாதாம், முந்திரி, பிஸ்தா, கொஞ்சமாக திராட்சை, அதையும் போட்டு நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தீஞ்சிரும் நமக்கு அந்த அடுப்பு சூடுலே வந்து இது நல்லா பொரிஞ்சிரும். அந்த திராட்சை வந்து நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா பபுள்ஸ் மாதிரி உப்பி வரணும். திராட்சை அந்த நெய் சூடுலே நல்லா நமக்கு உப்பி வந்துடும். நான் ஸ்டவ்வு சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டேன். திராட்சைலாம் நல்லா அதிலே நல்லா உப்பி வந்துடும். நம்ம இந்த பருப்புலாம் வந்து நம்ம அப்படியே பச்சையாக போடுறத விட இந்த மாதிரி நெய்யில் வறுத்து போட்டோம்னா நம்ம அந்த லட்டு கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும், வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் வறுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நான் வந்து வறுத்து வச்சோம் இல்லைங்களா, ரவாவும் ஆட்டா ரவையும் ஆட்டா சாரி ஆட்டா மாவு கோதுமை மாவும் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போது அதோட கூட ஒரு அரை கப்பு அளவுக்கு, நம்ம எந்த கப்பில் ரவை மாவு அளந்தோமோ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை, பவுடர் சுகர் எடுத்திருக்கேன்.
பவுடர் பண்ணி அரை கப்பு அளவுக்கு எடுத்துருக்கேன். முழுசாக எடுக்கல, அரை கப்பு பவுடர் பண்ணி அரை கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதிலே வந்து அந்த சர்க்கரையிலே வந்து நான் ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட தனியாக ஏலக்காய் பொடி இல்லைன்றதுனால ரெண்டு ஏலக்காய் போட்டு அதிலே பொடி பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருக்குன்னா கூட நீங்கள் தனியாக போட்டுக்கலாம், தப்பு இல்லை. எல்லாத்தையும் ஒரே ஈவனாக நம்ம கையில் அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு கலக்கிக்கணும், பிசைஞ்சிக்கணும். ஏன்னா சர்க்கரை அங்கங்கே உ உருண்டையாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் கலக்கி நல்லா அதில் வந்து சும்மா ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டால் தான் அந்த ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா நம்ம எவ்வளோ தான் ஸ்வீட் போட்டாலும் சர்க்கரையோ வெல்லமோ போட்டாலும் அது சல்லுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். சால்ட்டு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண மாவில் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுக்கலாம். நெய் வந்து லைட்டாக சூடாக இருக்குன்றதுனால நான் அந்த ஸ்பூனாலே கலக்கி விடுறேன். நம்ம கொஞ்சம் கலக்கினதுக்கப்புறம் கூட கையால் கலக்கிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணால் தான் ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகும். நம்ம வந்து குங்குமப்பூ போட்டு வச்சோம் இல்லைங்களா பாலில் வந்து, அதை வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நமக்கு லட்டு பிடிக்கிற அளவுக்கு பதம் வருதான்ட்டு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நமக்கு லைட்டாக அந்த எல்லோ கலரும் வரும், அது ஒரு அரோமாவும் வரும். அந்த குங்குமப்பூவில் அப்படி ஒரு வாசனை வரும் நமக்கு லட்டு சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக அதில் இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்ததும் ஒ ஒரு லட்டு, ஒரு நாளைக்கு ஒரு லட்டு எடுத்து கொடுத்தாவே போதும், சூப்பராக சாப்பிட்றாங்க. அவ்வளோ சத்து கிடைக்கும் அதில். எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டோம் பாருங்கள். நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு பதமாக வந்துடுச்சு. நமக்கு கையில் எந்த அளவுக்கு பிடிக்க வருதோ கொஞ்சம் மாவு வந்து நிறையாவே எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம பாதாம் வந்து தனியாக வறுத்து வச்சோம் இல்லைங்களா, கட் பண்ணி அதை எடுத்து மேலே வச்சுக்கலாம். ஒரு பாதி எடுத்து மேலே அப்படியே கொஞ்சம் வச்சு அழுத்தி உள்ளே நல்லா அழுத்தி விட்டுடணும். மேலோடு வச்சோம்னா தனியாக பாதாம் வந்து தனியாக வந்துடும். கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம லட்டுவை கொஞ்சம் நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சிக்கணும்.
நல்லா ஹெல்த்தியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதில் கோகனட் வேணும்னாலும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட டெசிகேட் கோகோனட் இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லையா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை திருவி கூட கொஞ்சம் நல்லா ட்ரையாக கொஞ்சம் நெய் விட்டு வாணலில் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா ட்ரையாக வறுத்துட்டு போட்டோம்னா அதுவும் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காயெலாம் போடலை. நம்ம அடுத்த லட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். லட்டு வந்து மாவு கொஞ்சம் நிறமாகவே எடுத்து டைட்டாக பிடிச்சிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அப்புறம் வறுத்து வச்சுருக்க பாதாம் வச்சு அழுத்துனோம்னா நமக்கு லட்டு உடையாமல் இருக்கும். நம்ம லைட்டாக பிடிச்சிட்டு பாதாம் வச்சு நம்ம அழுத்துனோம்னா லட்டு உடச்சிட்டே வரும். நான் அந்த மாதிரி தான் பண்ணிட்டேன். ரெண்டாவது பிடிக்கிற லட்டு வந்து சரியாக அழுத்தி பிடிக்காமல் பாதாம் வச்சு பிடிச்சேன் பாருங்கள், அது அப்படியே உதுத்து உதுத்துன்னு வந்துச்சு எனக்கு. நல்லா டைட்டாக ஃபஸ்ட்டே நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அப்புறமா பாதாம் வச்சு லைட்டாக கொஞ்சம் நல்லா அழுத்திட்டு இன்னும் நல்லா டைட்டாக இறுக்கி லட்டு பிடிச்சிட்டோம்னா உதிர்ந்தே வராது. இந்த லட்டு வந்து ஒரு வாரம் வரலையும் கூட நம்ம தேங்காய் போடாததுனால ஒரு வாரம் வரலையும் கூட நம்ம வெளியிலே வச்சு கூட சாப்பிட்லாம். எல்லாத்தையும் லட்டு பிடிச்சிட்டோம் பாருங்கள். சூப்பராக சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குங்குமப்பூ வாசனை, அந்த நெய்யோட வாசனை, அந்த கோதுமை மாவு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துருக்கோம் இல்லைங்களா, அதோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிட்டாவே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா எனர்ஜியாகவும் இருக்கும். நீங்கள் காலையில் ஒரு லட்டு, சாயந்தரம் ஒரு லட்டு கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி செஞ்சு ஒரு ஏர் டைட் பா பாக்ஸோ பாட்டிலே போட்டு வச்சுட்டு காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியாகவும் எனர்ஜியாகவும் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸு கூட ஒரு லட்டு வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் லட்டு. நமக்கு அந்த தூள் தூளாக உதிர்ந்தே வரல பாருங்கள். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்து நம்ம குங்குமப்பூ போட்டு, குங்குமப்பூ இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் பால் கூட ஊற்றிக்கலாம். வெறும் பால் மட்டும் கூட ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம உதுத்து வரல பாருங்கள், பொல பொலன்னு உதுத்து வரல பாருங்கள். நான் சாப்பிட்டு காட்டுறேன். உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போட்டோம் இல்லைங்களா, அவ்வளோ வாசனையாக அதை கடித்து சாப்பிடும்போது வாயில் தட்டு போடும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு. அந்த கோதுமை மாவோட வாசனை நெய்யில் வறுத்ததுக்கு அதுக்கும் அவ்வளோ வாசனை, அவ்வளோ அரோமா. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்க பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.